கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம் ஒரு அற்புதமான குர்ஆன் ஆயத்தை பார்க்க போகிறோம். நமக்கு நிறைய கவலைகள், துன்பங்கள், பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்குது. நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட துவா செய்ய சொல்கிறதே, என்னுடைய கவலைகள் போகணும், என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும், என்னுடைய நிலைமையில மாற்றம் வேணும், வருமானத்தில் ஒரு பரக்கத் வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா காசு சார்ந்து தான் நமக்கு பிரச்சனை வரனால வருமான பிரச்சனைக்கும் இது உங்களுக்கு சிறந்த ஆயத்துன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்மளுடைய எந்த வித கவலைகளாக இருந்தாலும், எந்த வித துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் இருந்தாலும், அது சொல்ல முடியாத நிலைமையில இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு மருந்தாக இருக்கும். நிச்சயமாக அது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலையும் போக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் போக்கும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு வித பலன்கள். அது வந்து உங்களையும் வந்து ஆறுதல் படுத்தி உங்கள் நிலைமையும் சீர்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய வல்லமையை சொல்லக்கூடிய ஆயத்தாக இருக்குது. அந்த ஆயத்தான் இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்க இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரா 17 வரக்கூடிய 87வது ஆயத்து. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எனினும் உம்முடைய ரப்பில் நின்றுமுள்ள ரஹ்மத்தாக நாம் அதனை தரிப்படுத்தியுள்ளோம், நிச்சயமாக அவனுடைய கருணை உன் மீது மிக பெரியதாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹுடைய கருணை நம்ம மீது அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். இது நபிக்கு வந்து சொல்லப்பட்டதாக இருக்குது. அதே மாதிரி நமக்கும் அல்லாஹுடைய கருணை அதிகமாக இருக்குது. நாம் நம்மளுடைய கவலையை கொண்டு, சோதனையை கொண்டு, துன்பத்தை கொண்டு என்ன நினச்சிக்கிறோன்னா, அல்லாஹு நம்மளை வந்து என்ன பண்ணுறதில்ல, கண்டு கொள்றதில்லைன்னு நினச்சிக்கிறோம். கிடையாது. அவனுடைய கருணை அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம இந்த அளவு சோதனையோடு தப்பிச்சிட்டு இருக்கோம். அதனால நமக்கு கருணை வந்து அல்லாஹுடைய புறத்துலேருந்து வந்துட்டுருக்கு. கவலைப்படாதீங்க. அல்லாஹ் நிச்சயமாக அந்த கருணையை கொண்டு நம்மளுடைய கவலையும் துன்பத்தையும் துயரத்தையும் துக்கத்தையும் போக்கிடுவான். அதே மாதிரி வியாபாரத்தில் விரக்தியும் தந்து விடுவான்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க. அதனால் இதை நீங்கள் ஓதி பாருங்க. இதை நீங்கள் ஒற்றைப்படையில் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. இன்னும் சில இடங்கள்ல எப்படி வந்திருக்குன்னா, இந்த ஆயத்தை ஒருவர் வாழ்க்கையில் தொடர்ச்சியாகவே தினந்தோறும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அதிக அதிகமான முறை எண்ணிக்கையே இல்லாமல் ஓதிக்கொண்டே வந்தால் சில நாட்களில் அவர்களுடைய வாழ்க்கையே முழுமையாக மாறிவிடும். மாறிவிடும்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாமல், கவலைகள், துன்பங்கள், சோதனைகளே இல்லாமல் நிலைமை மாறப்படும்னு சொல்லிட்டு அப்படியும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதனால் இதை மனப்பாடம் பண்ணி வச்சு ஓதிக்கொள்ளுங்க. இன்னும் இதனுடைய தமிழை நான் வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க தெரியாதவங்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.